தேவமாதாவின் வணக்க மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளிற்கான புதுமை. இயேசு சபையை நிறுவி அதை அநேக ஆண்டளவாக நடத்தி வந்த புனித இஞ்ஞாசியார் தேவமாதாவினிடத்தில் அதிக பக்தி நம்பிக்கை வைத்திருந்ததுமன்றி தாம் நடத்தி வந்த சபையில் சேருகிறவர்கள் எல்லாரும் அற்ப அந்த ஆண்டவளை உள்ளம் நிறைந்த நேசத்துடன் வணங்குமாறு கற்பித்திருக்கிறார். அவர் தேவமாதாவின் விசேஷ கிருபையினால் மனம் திரும்பி தம்மை முழுதும் இயேசு கிறிஸ்து நாதருக்கும் தேவமாதாவுக்கும் ஒப்பு கொடுத்தார். ஒரு நாள் இரவில் பரிசுத்த கன்னிகை தம்முடைய திருக்கையில் குழந்தையான இயேசு கிறிஸ்துநாதரை ஏந்தி கொண்டு தம்மை அவருக்கு காண்பித்த பொழுது புனித இஞ்ஞாசியார் தேவமாதாவின் மகிமை பெருமையையும் குளிர்ந்த ஒளியையும் கண்டு மகிழ்ச்சி வெள்ளத்தில் அமிழ்ந்தி இவ்வுலக சுகபோகத்தை வெறுத்து புண்ணியத்தின் ஞான பேரானந்தத்தை மாத்திரமே தேட வேண்டுமென்று உறுதியான மனதை அடைந்தார். அந்நாள் துவங்கி அவர் சாகும் அளவும் தேவமாதாவின் அனுகிரகத்தினால் கற்புக்கு விரோதமான ஓர் அற்ப நினைவு முதலாய் நினைக்கவில்லை. கொஞ்ச காலத்திற்கு பிற்பாடு உலக செல்வங்கள் அனைத்தையும் தாம் தொடங்க போகும் தவ தர்ம கிருபைகளை வைத்து தமது திரு மாதவான தேவ அன்னையின் அடைக்கலத்தில் வைக்குமாறு மோன்சேராத்தோஸ் என்னும் மோட்சராக்கினியின் பெயரால் கட்டப்பட்ட கோவிலுக்கு சென்று அதில் பொது பாவசங்கீர்த்தனம் செய்து சர்வேஸ்வரனுக்கும் தேவமாதாவுக்கும் தம்மை முழுதும் ஒப்பு கொடுத்து தாம் அன்று முதல் உலக மன்னர்களுக்கு இனி ஊழியம் செய்யாமல் பரிசுத்த கன்னிகையின் சபையில் பெயர் கொடுத்து ஆண்டவருடைய ஞான உத்த யுத்தங்களை மட்டுமே செய்ய தீர்மானித்திருப்பதன் அடையாளமாக தாம் இராணுவத்தில் வைத்திருந்த போர்க்கருவியை பரமநாயகியின் பீடத்தில் காணிக்கையாக வைத்து அந்த திருப்பீடத்தண்டையில் ஓர் இரவு முழுவதும் ஜெபம் செய்து அதிகாலையில் திவ்ய நற்கருணை வாங்கி தாம் அணிந்திருந்த நேர்த்தியான ஆடை ஆடைகளை ஏழை ஒருவனுக்கு அளித்து சாதாரண உடை உடுத்தி மன்ரேசாவென்னும் பட்டணத்திற்கு ஓரமாயிருக்கிற ஒரு பயங்கரமான குகையில் ஒளிந்து கொண்டார். அதில் கடின தவம் செய்து துன்பங்கள் பல மேற்கொண்டு தூய தமத்திருத்துவத்தையும் இயேசு கிறிஸ்துநாதருடையும் அவருடைய திருமாதாவையும் பன்முறை காட்சி கண்டு மிகவும் சுகிர்தமான தம்முடைய ஞானத்தியானங்களுடைய புத்தி புத்த புத்தகங்களை எழுதி நாலைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பாரிஸ் நகரில் கல்வி சாஸ்திரத்தில் தேர்ந்த சில சீடர்களை தம்மிடத்தில் சேர்த்து மோன்மார்த் என்னும் தேவமாதாவின் கோவிலேயே இயேசு சபையின் முதல் அஸ்திவாரமிட்டார். பின்பு ரோமாபுரிக்கு சென்று தமது சபைக்கு அர்ச்சிஷ்ட பாப்பானவருடைய அனுமதியை பெற்று தேவமாதாவின் அடைக்கலத்தில் இச்சபையை முழுதும் வைக்கத்தக்கதாக புனித சின்னப்பர் கோவில் இருக்கும் அற்புதமான தேவமாதாவின் பீடத்தில் தாமே தமது சீடர்களோடு பெரிய வார்த்தைப்பாடுகளை கொடுத்தார். அதற்கு பிறகு சர்வ ஜீவ தயாபர சர்வேஸ்வரனுடைய கிருபா கட்சத்தினாலும் எவ்வித கிருபையும் உடைத்தான பரிசுத்த கன்னிகையின் உதவியினாலும் இயேசு சபை மென்மேலும் எங்கும் பரப்பி இச்சபையில் சேர்ந்துள்ள குருக்கள் அனைவரும் நன்றியறிந்த மனதோடு தங்களுடைய ராக்கினியான தேவ மாதாவுக்கு தக்க வணக்கத்தை செலுத்தி கொண்டு இருக்கிறதுமன்றி இப்பரிசுத்த கன்னிகையின் வணக்கத்தை திருச்சபை முறையின்படியே எங்கும் பிரசித்தம் பண்ண பிரயாசைப்படுகிறார்கள். கிறிஸ்தவர்களே, புனித இஞ்ஞாசியாரை போல உங்களையும் உங்களை சேர்ந்த எல்லாரையும் தேவமாதாவின் அடைக்கலத்தில் வைக்க கடவீர்களாக.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாய் வரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.